விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பகுதியை சேர்ந்த செல்வன் எஸ். தனிஷ் மற்றும் மழலை எஸ். லெனிஷா ஆகியோருக்கான புது நன்மை விழா மற்றும் காதணி விழா கடந்த நான்காம் தேதி விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் இந்திரா நகர் மரக்கோணம் சாலையில் உள்ள புனித அந்தோணியார் ஆலயத்தில் வேளாங்கண்ணி பங்கு தந்தையர்கள் மற்றும் உறவினர்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு திருப்பலியை பங்கு தந்தைகள் A Michael John, T Savarimuthu, Olivier Barnabas, L Jeeva ஆகியோர் இணைந்து நடத்தினர். தொடர்ந்து திண்டிவனம் இந்திரா நகர் தனபால் சாமிக்கண்ணு திருமண மண்டபத்தில் காதணி விழா உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் அணிவகுப்புடன் நடைபெற்றது. இந்த விழா C Perumal, A Thomas Jayanthi, G Periyanayagam, Mary Vembu ஆகியோரின் பேரக்குழந்தைகளான தனிஷ் மற்றும் லெனிஷாவுக்காக அவர்களது பெற்றோர் பி. செந்தில், பி. இருதயராணி தம்பதியினர் சார்பில் நடத்தப்பட்டது. விழாவில் குடும்பத்தினர் பெரியப்பா, பெரியம்மா, அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா மற்றும் தாத்தா, பாட்டி ஆகியோர் கலந்து கொண்டனர், வாழ்த்தினர். இசை நிகழ்ச்சிக்கு ராகவ் ரியோ குழுவினர் இசை வழங்கினர். மன்செஸ்டர் யூ. கே. நகரில் வசிக்கும் பெற்றோர் பி. செந்திலும், இருதயராணியும் தங்கள் குழந்தைகளுக்காக ஏற்பாடு செய்த இந்த விழா ஆடல் பாடலுடன் நடைபெற்றது.
My dear darling, உன்னை மல்லிகா கூப்பிடுறேன்.